ஒரு மகான் மறைவது என்பது ஒரு தீபம் அணைவதைப் போன்றது அல்ல. அது ஒரு தீபம் பல கோடி விளக்குகளை ஏற்றிவிட்டு செல்வதைப் போன்றது. இன்று ஜனவரி 9 நடமாடும் தெய்வம் காஞ்சி mahaperiyava தன் உடலை நீத்து பேரொளியில் கலந்த மகா சமாதி தினம். அவர் மறைந்து 32 ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் இன்றும் அவர் முன்னால் கை கட்டி நின்றால் நம் கண்கள் ஏன் குளமாகின்றன? அந்த மௌன ரகசியத்தை இந்த பதிவில் பார்ப்போம். 1994ஆம் ஆண்டு இதே போன்ற ஒரு ஜனவரி மாத தொடக்கம் அது. periyava தன் கடமைகளை முடித்துவிட்ட ஒரு நிறைவோடு இருந்தார். ஒரு நூற்றாண்டு காலம் பாரத தேசத்தின் தர்மத்தை காப்பாற்றிய அந்த மகா குரு விடை பெறும் தருணத்திலும் எந்த ஆரவாரமும் இல்லாமல் அமைதியை கடைபிடித்தார். சித்தியடைவதற்கு சில நாட்களுக்கு முன்பே அவர் சில குறிப்புகளை கொடுத்தார். எல்லாம் அவன் செயல் என்பதை தன் ஒவ்வொரு அசைவிலும் உணர்த்தியவர் சரியாக அந்த புண்ணிய வேளையில் தன் மூச்சை பிரபஞ்சத்தோடு கலக்கச் செய்தார். அன்று ஒரு சகாப்தம் முடிந்தது என்று நினைத்தவர்களுக்கு அவர் தன் அருளால் ஒரு உண்மையை உணர்த்தினார். நான் எங்கும் போகவில்லை, உங்களோடு தான் இருக்கிறேன் என்பதுதான் அது. மகா பெரியவாளை நாம் ஏன் இன்றும் கொண்டாடுகிறோம்? அவர் வாழ்ந்தபோது காட்டிய எளிமை, அவர் பேசிய அன்பு, அவர் வலியுறுத்திய தர்மம், இவை அனைத்தும் இன்று நம்மை வழிநடத்தும் ஒளியாக இருக்கின்றன. அவர் ஒருபோதும் தன்னை ஒரு கடவுளாக காட்டிக்கொண்டதே இல்லை. அனைவருக்குள்ளும் இருக்கும் இறைவனை தேடுங்கள் என்று சொன்னதுதான் அந்த மகா ஞானியின் செய்தி. சித்தி தினமான இன்று அவர் தன் பூத உடலை நீத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் மனமுருகி periyava என்று அழைக்கும் போதெல்லாம் உங்கள் அருகிலேயே அவர் வந்து நிற்பதை இன்றும் பல லட்ச பக்தர்கள் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெரியவாளுக்கு மலர் மாலைகள் சூட்டுவதை விட அவர் சொன்ன ஒரு தர்மத்தை நாம் கடைபிடிப்பதுதான் இந்த சித்தி தினத்தின் உண்மையான அர்த்தம். அடுத்தவர் பசியை போக்கும் கருணை, பிற உயிர்கள் மீது காட்டும் அன்பு, இவைதான் periyava நமக்காக விட்டுச் சென்ற சொத்துக்கள். இன்று அவர் மகா சமாதியடைந்த இந்த தருணத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி அவரை தியானிப்போம். நம் வாழ்வில் எத்தனையோ புயல்கள் வந்தாலும் அந்த பாதுகைகள் நம்மை காக்கும் என்ற நம்பிக்கையை திடம் கொள்வோம். மகா பெரியவாளின் அருள் ஒளி உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறையட்டும். இந்த சித்தி தினத்தில் இந்த தகவலை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அந்த பேரொளியின் மகிமையை பரப்பச் செய்யுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. mahaperiyava பொற்பாதங்கள் சரணம்.